எனது ஊர் புதுக்கோட்டை. தமிழ்நாட்டுடைய சூபி சமாத் இஸ்லாமுடைய ஸ்டேட் இன்சார்ஜாகவும் புதுக்கோட்டை சிறுபான்மை மாவட்ட தலைவராகவும் தமிழகத்திலுடைய தேர்தல் பிரச்சார தலைவராகவும் நான் பயணித்து வருகிறேன். இந்த தமிழகத்தில் சிறப்புமிக்க ஒரு ஆலயமாக அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் என்ற ஊரில் அமைந்துள்ள ராஜேந்திர சோழன் அவர்கள் மாமனிதர் அவர்களுடைய மிகவும் அரும்பாடுபட்டு கங்கையிலிருந்து இங்கு வரவழைக்கப்பட்டு தண்ணீரையும் கொண்டு வந்து மிக சிறப்பான ஒரு வழிபாட்டுத்தலம் தமிழகத்திலே இந்த அரியலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லாமலும் தெரியாமலும் இந்த கோயிலுடைய எதிர்காலங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தில் இவ்வளவு கடினமாக உழைத்து இந்த கோயிலை கட்டி நம்மளுடைய இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு அழியாத ஒரு சின்னமாக நம்ம ராஜேந்திர சோழன் அவர்கள் உருவாக்கி சென்றிருக்கிறார்கள். நான் ஒரு இஸ்லாமியராக இருந்து இந்த கோயிலுக்கு நான் வந்து பார்க்க வேண்டும், எனது புனிதத்தை இங்கே கலந்து கொண்டு நம்மளுடைய இந்து சகோதர சகோதரர்கள் என் தொப்புளுக்குடியவர்களான இந்து மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்வதற்காக இந்த கோயிலுக்கு நான் வந்திருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்மளுடைய இந்தியாவில் அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் ஒரு இந்த இந்திய மண்ணிலே ஒரு பயம் இல்லாமல் அமைதியாக வாழ்வதற்கு ஒரு அந்நிய நாடுகள் அரபு நாடுகளைப் போல் இல்லாமல் ஒரு பாகிஸ்தானை போல் இல்லாமல் இன்றைக்கி இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இன்றைக்கி ஒன்றோடு ஒன்று பிணைந்து வாழக்கூடிய இந்த நாட்டில் திராவிட கழகம் இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களை பிளவுபடுத்தி அதில் அரசியல் ஆதாயம் தேடி இந்த நாட்டிலே ஒற்றுமையை சீர்குலைத்து இந்த இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வங்கிக்காக நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் இன்றைக்கி கூட்டணி வைத்திருக்கின்ற எடப்பாடி அவர்களை இன்றைக்கி என்ன வந்து ஒரு அவநிலையெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்மளுடைய எடப்பாடி அவர்கள் தமிழகத்திலே இன்றைக்கு வலுவாக இருப்பதை பார்த்து, எங்கு சென்றாலும் கூட்டம் வருவதை பார்த்து, நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிகளை பார்த்து திமுக இன்றைக்கு அஞ்சுகிறது. அதற்கெல்லாம் முக்கிய காரணம் நம்மளுடைய கூட்டணி கட்சிகள் வலுவாக இருக்கின்றது. நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோடு இன்றைக்கு கூட்டு வைத்திருக்கின்ற அதிமுகவுடைய ஒரு தலைவரை பார்த்து நீங்கள் வந்து விமர்சிக்கிறார்கள். இன்றைக்கி நம்ம யாரோட கூட்டணி வைக்கின்றோம்? அந்நிய நாட்டு அமெரிக்காவோட கூட்டணி வைத்திருக்கிறோமா? இல்லை நம்மளுக்கு தேச துரோகி பாகிஸ்தானோட நம்ம கூட்டணி வைத்திருக்கின்றோமா? இல்லை நம்மளுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கின்ற அண்டைய நாடான ஒரு பங்களாதேஷ் போன்ற நாடுகளோடு கூட்டணி வைத்திருக்கின்றோமா? நம்மளுடைய பாரத பிரதமரோடு கூட்டணி வைத்திருந்து வெற்றி பெறுவோம் என்ற பயத்தை இவர்கள் அறிந்து நம்மளை பிளவுபடுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் நம்மளுடைய நாட்டிலே ஒரு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இவர்களை ஓட்டு வங்கிக்காக பாரத பிரதமர் ஒரு வேண்டாதவர் சித்தரித்து இந்த நாட்டிலே வந்து 2026 நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில் நிச்சயமாக கூட்டணி ஆட்சியில் நம்ம பாரத பிரதமருடைய ஆட்சியில் நிச்சயமாக 2026இல் வெற்றி பெறுவோம் என்பதை உறுதி செய்து, அதை மட்டுமல்லாமல் நாலாவது முறையாகவும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதை உறுதி செய்து, என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளான என் இந்து சகோதர சகோதரி அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.